Love content, love content, love content, love content கொடுத்தா பிக் பாஸில் பொழைச்சிக்கலான்னு எலசுலேருந்து பழசு வரைக்கும் லவ் கண்டென்ட் கொடுக்க தாங்க துடிக்குது. அதில் பிக் பாஸில் நடந்த 2-3 லவ் கண்டென்ட்ஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாமா?
அதில் முதல்ல நம்ம ஸ்டாரு வாட்டர்மெலன் ஸ்டாரு அரோரா கூட ஒரு லவ் கண்டென்ட் கொடுக்குறாரு பாருங்க. அட்டட்டட்டட்டட்டா, அதை லவ்னு சொல்கிறதா இல்லை கவ்வோட கக்கான்னு சொல்கிறதான்னு தெரில, அவ்வளோ கன்றாவியாக இருக்குது.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
அடுத்ததும் நம்ம அரோரா அக்கா தான். லவ் கண்டென்ட்டை கொடுத்தா மட்டும் தான் பொழைக்க முடியும்னு தன்னோட லவ் கண்டென்ட்டை வாரி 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 எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காங்க. துஷாரில் ஆரம்பித்து கமருதீனுக்கு போய் வாட்டர்மெலன் ஸ்டார் வரைக்கும் லவ் கண்டென்ட் கொடுத்துருக்காங்களாம் பாருங்களேன். லாஸ்ட் பட் not least, உங்கள் எல்லாருக்கும் தெரியும் ஆதிரை தான். ஆதிரைக்கு வெளில ஆல்ரெடி ஒரு ஆள் இருக்காராம். ஆனாலும் லவ் கண்டென்ட் கொடுத்தா மட்டும்தான் பிக் பாஸில் பொழைக்க முடியும்னு நினச்சிக்கிட்டு எஃப்ஜே கூட ஒரு லவ் கண்டென்ட் கொடுக்குறாங்க பாருங்கள், சகிக்க முடியல.
என்ன எங்கேயோ பார்த்துருக்கேன் எங்கேயோ பார்த்துருக்கேன்னு சொன்னீங்க, இன்னுமா என்ன தெரியல.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒன்றை மட்டும் சொல்கிறேன், லவ் கண்டென்ட் கொடுத்தா பிக் பாஸில் வேணால் பொழைச்சிக்கலாம், வெளில போய் பொழப்ப பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி பிக் பாஸ் சம்மந்தமான வீடியோஸ்க்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you all, bye.